புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா என்ற செவிலியருடைய விவகாரம்தான் நாடு முழுவதும் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. மரண தண்டனை கைதியாக ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய கேரளாவை சேர்ந்த இந்த நிமிஷா பிரியா அப்படி என்னதான் செய்தார்? திடீரென அவருடைய அந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட காரணம் என்ன அப்படின்னுட்டு நிமிஷா பிரியாவை பற்றியும் அவர் அப்படி என்னதான் செய்தார் அப்படின்றத பற்றியும் இதுவரை இந்த விவகாரத்தில் வெளிவராத பல அதிர்ச்சியான தகவல்களை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா என்ற செவிலியர் ஏமன் நாட்டில் மரண தண்டனை கைதியாக தற்போது இருக்கின்றார். சமீபத்தில் இவருடைய தண்டனை உறுதி செய்யப்பட்டு ஜூலை 16ஆம் தேதி தண்டனையை நிறைவேற்றவும் உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் இந்தியா மற்றும் ஏமனில் உள்ள முக்கிய மத தலைவர்களின் தலையீட்டுக்கு பிறகு தற்காலிகமாக அவங்களுடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இவங்க அப்படி என்னதான் செய்தாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கடந்த 2017ஆம் ஆண்டு தன்னுடைய முன்னாள் தொழில் கூட்டாளியான தலால் அப்தோ மெக்தி என்பவரை நிமிஷா பிரியாவால தான் அந்த நபர் காலமாகிட்டாங்க அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டு அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. 37 வயதான நிமிஷா பிரியா தற்போது ஏமனில் ஒரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரத்தை பற்றி சற்று முழுசா பார்க்கும்போது, செவிலியரான இந்த நிமிஷா பிரியா தன்னுடைய குடும்பத்தின் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காக 2008ஆம் ஆண்டு ஏமனுக்கு குடிபெயர்ந்திருக்காங்க. தொடக்கத்தில் அவங்க ஒரு செவிலியராக பணியாற்றி வந்திருக்காங்க. அதன் பிறகு சொந்த மருத்துவமனை ஒன்றை அங்கு திறந்திருக்காங்க. 2017ஆம் ஆண்டு தன்னுடைய தொழில் கூட்டாளியான மெக்தியுடன் அவங்களுக்கு சில தகராறு ஏற்பட்டிருக்கின்றது. நிமிஷாவுடைய பாஸ்போர்ட் மெக்தியால பறிமுதலும் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த பாஸ்போர்ட்டை மீட்டெடுக்கும் முயற்சியில மெக்திக்கும் நிமிஷா பிரியாவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால நிமிஷா பிரியா மயக்க மருந்து கொடுத்தாங்களாம் மெக்திக்கு. இதன் காரணமாக மெக்தி காலமாகி இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து நிமிஷா ஏமன் நாட்டை விட்டு வெளியேற முயன்ற போது அவங்க கைது செய்யப்பட்டு 2018ஆம் ஆண்டு குற்றவாளி அப்படின்றதும் உறுதியாகி இருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு 2023ஆம் ஆண்டு நவம்பரில் ஏமனின் உச்சநீதித்துறை கவுன்சிலால இது உறுதி செய்யப்படுகின்றது. இப்படிதான் பார்த்தீங்கன்னா நிமிஷா பிரியா இந்த வழக்கில் சிக்கி இருக்காங்க. தற்போது இந்த விவகாரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய இந்த தண்டனையை ரத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி நிமிஷாவுடைய குடும்பத்தினர் சொல்லிட்டு இருக்காங்க. திடீர் திருப்பமாக நிமிஷாவுடைய இந்த விவகாரத்தில் அவங்க குற்றவாளி கிடையாது அப்படின்றதற்கு சில ஆதாரங்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது நிமிஷா குற்றவாளியே கிடையாது அப்படின்னுட்டு மற்றொரு செவிலியர் ஒருவர் ஆதாரப்பூர்வமாக மறுத்திருக்காங்க. கேரள மாநிலத்தை சேர்ந்த இந்த நிமிஷா பிரியா ஏமன் நாட்டில் நீண்ட காலமாக பணியாற்றிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அங்கே சொந்தமாக மருத்துவமனையை தொடங்கினாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்திருந்தோம். அதே மாதிரி ஏமன் நாட்டினுடைய, அதாவது ஏமன் நாட்டில் ஒரு சொந்தமாக மருத்துவமனையை தொடங்கினோம் அப்படின்னா ஏமன் நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவர் பங்குதாரர்களாக இருந்தால் தான் சொந்தமாக மருத்துவமனையை தொடங்க முடியும். இதன் காரணமாகத்தான் தாதல் அப்துல் மெக்தி என்பவரை நிமிஷா வணிக கூட்டாளியாக சேர்த்துக்கிறாங்க. சில நாட்கள் கழித்து தாதல், அதாவது அந்த தாதல் மெக்தி பார்த்தீங்கன்னா காலமாகிறாங்க. இந்த சம்பவத்துக்கு நிமிஷா தான் காரணம் அப்படின்று குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனையும் விதிக்கப்படுது. ஆனால் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த தாதல் மெக்தி காலமானதற்கு நிமிஷா பிரியா காரணம் அல்ல அப்படின்ற மாதிரி வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய செவிலியரான கிருபா மேரி என்பவங்க சொல்லியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இத்தாலியில் பணிபுரியக்கூடிய கேரள செவிலியரான கிருபா தான் முன்பு நிமிஷாவிடம் இது குறித்து பேசியிருப்பதாகவும் அதன் நேரலை வீடியோ காட்சிகளை தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்திருப்பதாகவும் கிருபா சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிமிஷா பிரியாவுடன் நான் மிகவும் நெருங்கிய பழக்கம் கொண்டவள். முன்பு விங்ஸ் கேரளா என்ற அமைப்பு மூலம் நிமிஷாவுடன் பேச எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது நிமிஷா பல விஷயங்களை சொன்னாங்க. அந்த நேரலை வீடியோவை நான் பகிர்ந்திருந்தேன். நிமிஷா பிரியா ஏமனில் வேலை செய்து கொண்டிருந்த போது ஒரு கிளினிக்கை தொடங்கலாம், எனக்கும் பங்கு வேண்டும் என்று கூறி தாதல் அவரை அணுகியிருக்காங்களாம். அதே போல மருத்துவமனை உரிமையாளரும் தாதல் என்பவரும் நிமிஷா பிரியாவுடன் ஒரு ஒப்பந்தம் செய்யலாம் என்று சொல்லியிருக்காங்க. 34 லட்சம் கொடுத்தா 3:3:3 விகிதத்தில் பங்கு பெறலாம் என்று சொல்லியிருக்காங்க. அவள் அதற்கு தயாராக இருந்தா. அப்படியாக நிமிஷா பிரியாவுக்கு அவருடைய கணவர் டோமி 34 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. ஆனால் ஒப்பந்தம் செய்தபோது 2 பங்குகளை அவளது பெயரில் வைத்து மோசடி செய்தாங்க. அதிலெல்லாம் அவளுக்கு சந்தேகமும் இருந்தது. தாதல் அவளை மிகவும் துன்புறுத்தினான். அதாவது தாதல் மெக்தி அப்படின்றவன் ஒரு ஆண், அவன் நிமிஷாவை துன்புறுத்தினானா, திருமணம் செய்து கொள்ளும்படியும் வற்புறுத்தினானா, சொத்தை அபகரிக்க தான் அப்படி செய்தானா. பின்னர் இந்த நிமிஷா பிரியாவுடைய பாஸ்போர்ட்டையும் அவன் வாங்கி கொண்டான். அங்கே இந்திய தூதரகம் இல்லாததால அவளுக்கு உதவி தேடுவதற்கான வாய்ப்புகளும் இல்லாம போச்சு. இவங்க மருத்துவமனையில் ஹனான் என்ற ஒரு தோழி இருந்தார்.
மட்டுமல்ல, அது மட்டுமல்லாமல் ஒரு செக்யூரிட்டி ஒருவரும் இருந்தார். தனக்கு நடக்கும் கொடுமைகள் குறித்து செக்யூரிட்டியிடம் நிமிஷா பிரியா சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த செக்யூரிட்டி தாதலை மயக்கமடைய செய்தால் நான் அவனை சாக்கில் எடுத்து சென்று போட்டு விடுகிறேன் என்று சொல்லியிருக்காரு. இதன்படி தாதல் கிளினிக்கிற்கு வந்தபோது நிமிஷா பார்த்தீங்கன்னா அந்த மயக்க மருந்து கொடுத்திருக்காங்க. முதல்ல கொடுத்த போது வேலை செய்யலை. இரண்டாவது முறை கொடுத்த போது பார்த்தீங்கன்னா அந்த தாதல் காலமாகிட்டான். அப்போது நிமிஷா பிரியா பயந்து போயிட்டா. உடனடியாக 2 முறை அல்பிராக்ஸ் மாத்திரைகள் உட்கொண்டா. இதனால் மருந்துகளின் தாக்கத்தால் என்ன நடக்குதுன்னு அவளால் புரிந்து கொள்ள முடியலை. அப்படியாக ஹனானை அழைத்த போது ஹனான் நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு. தாதலுக்கு இரத்த அழுத்தம் இருந்தது என்று நிமிஷா சொன்னாங்க. இந்த இரத்த அழுத்தம் உள்ள ஒருவரை நிமிஷா எப்படி காலமாக்குவாங்க? ஹனான் தான் வந்து எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். ஹனான் உதவிக்கு வந்தவுடன் நிமிஷா அங்கிருந்து கிளம்பி இருக்கா. எனவே உள்ளே என்ன நடந்தது அப்படின்றது அவளுக்கு தெரியல. ஹனான் தனது பெயரை சொல்ல வேண்டாம் என்று நிமிஷா பிரியாவை கேட்டுக்கொண்டிருந்தாராம். ஆபத்தான நேரத்தில் உதவியதால தான் அந்த பெண்ணின் பெயரை சொல்ல முடியவில்லை என்று நிமிஷா சொல்லியிருக்காங்க. ஹனான் சொன்னபடி தான் நிமிஷா அங்கிருந்து இடம் மாறி தங்குறாங்க. அந்த சமயத்தில் தான் போலீஸ் நிமிஷா மீது வழக்கு பதிவு செய்கிறாங்க. அதாவது நிமிஷா இந்த சம்பவத்தை செய்துட்டு தலைமறைவாயிட்டா அப்படின்ற மாதிரி தண்டனையும் நிமிஷா பெயரில் வந்து விழுது. ஹனான் பற்றி தெளிவாக விசாரித்தா நிமிஷா பிரியாவை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி இத்தாலியில் வேலை பார்க்கக்கூடிய செவிலியர் கிருபா பார்த்தீங்கன்னா தற்போது சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் நிமிஷா பிரியா பார்த்தீங்கன்னா முழு குற்றவாளியே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நிமிஷா பிரியாவுக்கு மன்னிப்பு தரப்படுமா அப்படின்ற கேள்விக்கு பதிலளித்த மறைந்த மெக்தியின் சகோதரர் அப்துல் ஃபத்தா மெக்தி என்ன சொல்லியிருக்கிறார்னா, தலால் மெக்தி நிமிஷாவின் பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்தார், அவரை மிரட்டினார் என்பன போன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொய்யானவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது தவறான ஒரு கூற்று, இதற்கு எந்த அடிப்படையும் இல்லை அப்படின்ற மாதிரியும் மறைந்த மெக்தியின் சகோதரர் சொல்லியிருக்கிறாரு. குற்றம் சாட்டப்பட்ட நிமிஷா கூட இதை பற்றி குறிப்பிடலை அல்லது தன்னுடைய பாஸ்போர்ட்டை அவர் பறித்து கொண்டதாக கூறவில்லை என்று சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய சகோதரர் தலால் நிமிஷாவை கொடுமைப்படுத்தியதாக எந்த செய்திகள் இதுவரை வந்ததில்லை, அதெல்லாம் வெறும் வதந்தி அப்படின்ற மாதிரி சொன்னதோட நிமிஷாவிற்கும் அவருடைய சகோதரர் அதாவது தலாலுக்கும் இடையிலான உறவை பற்றி அப்துல் மெக்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இருவருக்கும் இடையிலான ஒரு இயல்பான உறவு தான் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்ட பிறகு ஒரு கிளினிக் நடத்துவதற்கான தொழில் கூட்டாண்மையை முன்னெடுத்தாங்க. பின்னர் அவர்கள் திருமணம் செய்து கொண்டு 3-4 ஆண்டுகள் வரை அந்த திருமண உறவில் இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்துல் மெக்தி. அதன் பிறகு அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உண்மையை மறைக்கக்கூடிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இந்த விவகாரத்தில் நிமிஷா பிரியாவை மன்னிப்பது பற்றி அவர் பேசும்போது, அவரை மன்னிப்பதற்கான முயற்சிகள் குறித்து நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாது. இந்த வழக்கில் கடவுளின் சட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதைவிட குறைவான எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நிமிஷா பிரியாவிற்கு மன்னிப்பு அப்படின்றதே கிடையாது அப்படின்ட்டு மறைந்த மெக்தியின் சகோதரர் அப்துல் மெக்தி தற்போது சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவலானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிமிஷா பிரியா குற்றவாளியே இல்லை அப்படின்ற மாதிரி இத்தாலியை சேர்ந்த செவிலியர் ஒருவர் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மறைந்த மெக்தியின் சகோதரர் நிமிஷா பிரியாவுக்கு மன்னிப்பே கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நிமிஷா பிரியாவுடைய இந்த விவகாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனை தற்போது தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. இதை பற்றியும் நிமிஷா பிரியா செய்ததை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிமிஷா பிரியா யார்? ஏமனில் அவங்க இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு என்ன காரணம்? ஏமனுக்கு எப்படி சென்றாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.